இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Ethirneechal serial Anbukarasi ஒரு வழியா தர்ஷனை வளைச்சு போட்ட காணொளி இப்போ இணையதளத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. பிரபல தொலைக்காட்சியில பரபரப்பா போயிட்டு இருக்க serial தான் எதிர்நீச்சல் தொடர்கிறது. இந்த சீரியல்ல தர்ஷன் திருமணத்துல அடுத்தடுத்து ஏகப்பட்ட திருப்பங்கள் வந்துட்டு இருந்தது. ஆனாலும் கடைசியா தர்ஷன் அவருடைய காதலியான பார்கவிய கரம் பிடிச்சிருந்தாரு. இதுக்கு நடுவுல அறிவுக்கரசி குணசேகரன் செஞ்ச எல்லா குற்றங்களையும் எல்லாருக்குமே தெரிய வந்திருந்தது. குணசேகரனோட வீராப்புக்கு ஆதரவா நின்று தன்னுடைய தங்கையை திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு போராடின அறிவுக்கரசி கொலை பழியோட சிறைக்கு போயிட்டாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்த குணசேகரன் அலமாரியில ஏதோ தேடிக்கிட்டு இருக்காரு. ஆனா அங்க இருக்கிற ஆதாரங்களை சக்தி ஏற்கனவே எடுத்துட்டாரு. இந்த நிலையில வீட்டுக்கு வந்த புது மருமகளை வச்சு தலை தீபாவளி தர்ஷன் கொண்டாடுறாரு. திருமண ஆசையில இருந்த அன்புக்கரசிக்கு கடைசியில ஏமாற்றமே மிஞ்சி இருந்தது. இதனால கோபமான அன்புக்கரசி உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன் அப்படின்னு சாபம் விட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. அதுக்கப்புறம் குணசேகரன் ஆட்டத்துக்கு பகடக்காயா பயன்படுத்துற அன்புக்கரசி குணசேகரன் வீட்டுல இருக்காங்க. அங்க புதுசா திருமணமான பார்கவி மற்றும் தர்ஷன் ரெண்டு பேரும் இருக்காங்க. ஆனாலும் தர்ஷனை எப்படியாவது திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற முடிவுல இருக்கிற அன்புக்கரசி சூழ்ச்சிகளை செஞ்சுட்டு வராங்க. இப்படி ஒரு சமயத்துல தர்ஷன் கூட ஜோடியா அன்புக்கரசி டூயட் ஆடுற காணொளி ஒண்ணு இப்போ சின்னத்திரை ரசிகர்களோட கவனத்துக்கு போயிருக்கு. இதை பார்த்த ரசிகர்கள் தர்ஷனுக்கு கதையில ரெண்டு மனைவியா அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.